வந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கிட்ட போய் எடுக்க முடியுமான்னு தெரியல, முடிஞ்சால் கிட்ட போய் இது எடுப்போம். அதான் வந்து காங்கேசன்துறை லைட் ஹவுஸ் மான கட்டணங்கள் வந்து போட்டு காட்டியிருக்கு. எப்பவுமே வந்து இது வளர்ந்து தான் இருக்குது, பற்றியெல்லாம் வளர்ந்துருக்கு. குடியிருப்பு இதுவும் வந்து அண்மையில் வந்து இராணுவத்தால் விடுவிக்கப்பட்ட காணிகள்லாம். இந்த ரோட்டும் வந்து கல்லூரியின் ஆரம்ப பிரிவாக இருக்கும். அது வந்து ஊர் கொய்யா பழமாம் கிலோ வந்து முந்நூறுரூவாவாம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, காங்கேசன்துறை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வந்து காங்கேசன்துறை வந்து எப்படி இருக்குன்றதை தான் வந்து இந்த இந்த காணொலியில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். இதில் வந்து புகையிரத நிலையம், அது தவிர அதை அண்டி இருக்க குடியிருப்புகள் வந்து எல்லாத்தையும் வந்து சுற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து இந்த காணொலியை பார்வையிடுங்க. மறக்காமல் சில சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவை தொடர்ச்சியாக வழங்குங்க. தொடர்ந்து காணொலியில் போகலாம். காங்கேசன்துறை வெளிச்ச வீடு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்காம். நாங்கள் தொடர்ந்து வந்து இந்த பாதையால் வந்து பயணத்தை தொடருவோம். இதில் வந்து காங்கேசன்துறை பற்றிய முழு விவரம், அதாவது காங்கேசன்துறையை ஃபுல்லாக வந்து நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த இராணுவத்தால் விடுவிக்கப்பட்ட காணிகள்லேருந்து சகல பிரதேசங்களையும் வந்து இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். இந்த ரோட் வந்து இப்படி எங்கே போகுதுன்றா, இந்த ரோட்டால் இப்படி நேராக போனால் மயிலிட்டி அப்படியே தொண்டமானாறு வெள்ளடித்துறை பருத்துறைண்டு இந்த ரோட் முடிவடையுது. இங்கே வலதுபுறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி வந்து தெரியுது, காங்கேசன்துறை சிமெண்ட் ஃபேக்ட்ரி. வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடுகளின் பழைய மரங்கள் ஓடுகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இது எங்கே இருந்து எடுத்தாங்க என்ன மாதிரியான்னு தெரியலை. காங்கேசன்துறை ஏற்றுமதி செயலாக்க நிலையம். ரோட்டால் வந்து ஒரு விகாரை இருக்குன்ற மாதிரி போர்டு போட்டிருக்கு. அப்படியே வந்து இந்தியாவில் ஒரு சின்ன ரோட்டு ஒன்று போகுது. இந்த ரோட்டால் போனாலும் காங்கேசன்துறை சீமெந்து ஃபேக்ட்ரியை வந்து பார்க்கலாமான்னு சொல்லிச்சுன்னா, இப்போ ரொட்டி அடி பாதையை விட மோசமாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளம். ஸோ மெது மெதுவாக சைக்கிளில் போய்க்கொண்டிருக்கிறோம்.
தொடர்ச்சியாக வந்து அதே பாதையால் தான் வந்து அப்படியே நேராக போய் கொண்டிருக்கிறோம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதோ தெரியல, பெரிய அளவில் வந்து இரும்பு தளவாடங்கள் வந்து போடப்பட்டிருக்கு. இடிபாடடைந்த நிலையில் வந்து வீடுகள் எல்லாம் காணப்படும். இதுதான் நாம் வந்து அண்மையில் வந்து இராணுவத்தினரால் விடுவிக்கப்பட்ட காணிகள். இப்போ இது இந்த நிலை வந்து இப்படி தான் இருக்குது. இன்னும் வந்து மக்கள் இங்கே வந்து மீள்குடியேற்றத்தை தொடங்கியல போல. ஒரு நெல்லி மரம் உண்டு. பாதினிய செடி தான் வந்து இங்கே கூடுதலாக வளர்ந்துருக்கு. அங்கால சைட் குறைவு இருக்குது, ஆனால் குறைவு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடையெல்லாம் சுற்றி அப்படியே பாதினிய செடியெல்லாம் வளர்ந்துருக்கு. இது ஒரு ஆபத்தான விஷயம். இதில் வந்து கொஞ்சம் தகரத்தால் வேலி அடைச்சி வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. காலையம் வந்து ஒரு இடிபாடுற நிலையில் வீடு உண்டு. காலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோட் போட்டு கிடக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு புறம் ஒழுங்கை ஊரா வில்லுன்னு போட்டிருக்கு இந்த போட்டில். இங்கே இப்படியே பார்த்தோம்டா வந்து இங்காலையும் வந்து ஒரு இடிபாடு அடைஞ்ச நிலையில் ஒரு வீடு தான் இருக்குது. அதை விட மெயினாக வந்து இதில் இருந்து பார்க்க வந்து அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி வந்து தெரியுது. அது இந்த மேற்புற தோட்டம் வந்து தெரியுது. அதனுடைய மேற்புற தோட்டம் தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கிட்ட போய் எடுக்க முடியுமான்னு தெரியல, முடிஞ்ச கிட்ட போய் இதற்கு எடுப்போம்.
அப்படியே வந்து இந்த ரோட்டால் போய்க்கொண்டிருக்கிறோம். ரெண்டு பக்கமுமே வந்து இது வளர்ந்து தான் இருக்குது, பற்றியெல்லாம் வளர்ந்துருக்கு. குடியிருப்போல் இல்லாதால் இதால் இப்போ வந்து வீடுகள் வந்து நிர்மாணிக்கப்பட்டு கொண்டு இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. போட்டிருக்கு. மாங்கொல்லை ஊராவில் வரவேற்பு வரவேற்கிறதா ஒன்று வரவேற்கிறது அந்த போட்டு முடிச்சு விட்டு கிடக்கு. இப்படியே பார்த்தா இதில் ஒரு சந்தி ஒன்று இருக்குது. இந்த சந்தியால் வலதுபுறமா இடதுபுறமா கேட்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிளிசரியா கம்புகளால் வந்து வேலி அடைக்கப்பட்டிருக்கு. இஞ்சால வந்து கொஞ்சம் குடியிருப்புகள் வந்து அமைக்க அமைச்சிருக்கணும். இஞ்சால வந்து குடியிருப்புகள் கொஞ்சம் அநேகமாக காணப்படுகிறது. அப்படியே போய்க்க வந்து இதில் ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது, ஞான வைரவர் ஆலயம், மாம்பிராய் காங்கேசன்துறை. இதில் வந்து வாழை மரங்கள் வந்து கூட வச்சிருக்கணும். இப்படியே வந்து திரும்ப வந்து நாங்கள் காங்கேசன்துறை பிரதான வீதிக்குள்ளே வந்துட்டோம். வந்து வீதி ஓரத்தில் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இதான் வந்து காங்கேசன்துறை பிஓசி பேங்க். அதால் இப்படி நாங்கள் வந்தோம்டா காங்கேசன்துறை வெளிச்ச வீடு கிட்ட வந்துட்டோம். அதான் வந்து காங்கேசன்துறை லைட் ஹவுஸ். இதால் வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது பிரம்மாண்டமான முறையில். இது ஆற்ற ஒல்லாந்த காலத்து கலையல், அதாவது ஒல்லாந்த காலத்து கட்டுறதுன்ற அமைப்பு இருக்குது.
அப்படியே வந்து வலதுபுறமாக இடதுபுறமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து கேகேஎஸ் பீச், அதாவது காங்கேசன்துறை கடற்கரை இருக்குது. இது வந்து இப்போ அண்மை காலத்தில் ஒரு பிரபலியம் அடைஞ்சு வர கடற்கரை. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வந்து காங்கேசன்துறை புகையிரத நிலையத்துக்கு வந்துட்டோம். இந்த பாதை வந்து அங்கால இருக்குது. காங்கேசன்துறை புகையிரத நிலையம் நூறு மீட்டர்னு போட்டிருக்கு. காங்கேசன்துறை புகையிரத நிலையம் தான் வந்து லாஸ்ட்டாக இருக்கும். கேகேஎஸ்ல இருந்து கொழும்பு வரையான சேவை தான் வந்து நடந்து கொண்டிருக்கு. அதான் இதான் கடைசி ஸ்டேஷன். இதுலேருந்து தான் நிறைய பொருட்கள் எல்லாம் ஏற்றுமதி செய்கிறது. இது வந்து ஆரம்ப காலத்திலேயே வந்து போட்டாச்சு. அதாவது சீமெண்ட் உற்பத்தி நடந்த காலத்திலேயே வந்து சீமெண்ட் ஏற்றுமதிக்காக வேண்டி வந்து இந்த புகையிரத சேவை நடைபெற்று கொண்டிருந்தது. இப்போ இந்த இடையில நிப்பாட்டி இப்போ திரும்பவும் வந்து தொடர்ந்திருக்கு. வந்து நாங்கள் அப்படியே வந்து இந்த புகையிரத நிலையத்துக்கு உள்ளே போகிறோம். ஆசன முன்பதிவு கருவூடம், சாதாரண பயணச்சீட்டு கருவூடம் இருக்குது. இதுலேருந்து ஒவ்வொரு ஸ்டேஷனுக்குமான கட்டணங்கள் வந்து போட்டு காட்டியிருக்கு. கொழும்பு ஃபோர்ட், அதுக்கு பிறகு அப்படியே காலி மாத்திரை மட்டும் இருக்குது. இப்போ நாங்கள் வந்திருக்கிற நேரம் சரியாக வந்து பதினொன்று முப்பத்தி ரெண்டு. இந்த நேரம் வந்து ஒரு ட்ரெயினும் இல்லை போல், அதான் அமைதியாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து மூன்று தண்டவாளம், அங்காலயம் வந்து ரெண்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் அதுவல் வந்து பெரும்பாலும் இந்த பொதிகளை ஏற்றி கொண்டு போகிறதுக்காண்டி தான் அங்கால போட்டிருக்கேன்ட்டு. இங்கால வந்து பார்த்திங்கன்னா வந்து பயணிகள் வாசிப்பு போதியன், பயணிகள் ஓய்வறை என்று சொல்லி அதுக்கு வந்து புத்தகங்கள் வாசிக்கிற வசதிகளும் வந்து செஞ்சு கிடக்கு. அப்படியே வந்து இந்த புகையிரத நிலையத்தால் வந்து பயணத்தை தொடர்றோம். வந்து பார்த்திங்கன்னா வந்து காங்கேசன்துறை பேருந்துகள் வந்து பேருந்து தரிப்பிடம் வந்து இருக்குது. இங்கே தான் வந்து காங்கேசன்துறை யாழ்ப்பாணம் பேருந்துகள் வந்து தரிச்சிருக்கு. இது வந்து நடேஸ்வரா கல்லூரி காங்கேசன்துறை. இப்படியே வந்து நாங்கள் எங்கே போகிறோம்னா இந்த நடேஸ்வரா கல்லூரியை வந்து பார்க்க தான் போகிறோம். இது வந்து காங்கேசன்துறையில் அமைஞ்சிருக்கிற ஒரு பாடசாலை தான். எனக்கு ஒரு பாடசாலைனால தான் என்ன மாதிரி பாடசாலை இருக்குன்றதை வந்து பார்ப்போம். யா நடேஸ்வரா கல்லூரி காங்கேசன்துறை.
அப்படியே வந்து அங்கால புகையிரத பாதை நீளுது. அப்படியே அந்த புகையிரத பாதையை தாண்டி வந்தால் வந்து இதுவும் வந்து அண்மையில் வந்து இராணுவத்தால் விடுவிக்கப்பட்ட காணிகள்லாம். இந்த ரோட்டும் வந்து இப்போ கிட்டடியெல்லாம் போட்டிருக்கு. இன்னும் வந்து மக்கள் ஒருத்தரும் குடியேறல, சில இடங்கள்ல வந்து குடியேறி இருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மரத்தில் வந்து மா மர மாம்பழங்கள் வந்து பழுத்திருக்கு. அப்படியே வந்து இந்த சந்தியால் திரும்பி நாங்கள் காங்கேசன்துறை பிரதான வீதிக்கு தான் போக போகிறோம். இந்த ரோட்டால் வந்து இப்படியே நேராக போனால் வந்து தையிட்டிக்கு போகலாம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய வீடு உண்டு இருக்குது. இது இந்த உரிமையாளர்கள் இன்னும் வரையில போல். இது அண்மையில் தான் விடுவிக்கப்பட்டது. வந்து எல்லாமே வந்து அண்மையில் தான் விடுவிக்கப்பட்ட காணிகள். சிலது வந்து புனரமைச்சிருக்கணும் உரிமையாளர்கள் வந்து, சிலது வந்து அப்படியே தான் இருக்குது. இங்கால வந்து நடேஸ்வரா கல்லூரியின் ஆரம்ப பிரிவாக இருக்கும். அது வந்து பாடசாலையின் எதிர்ப்புறம், அதாவது இடதுபுறம் வந்து அது வந்து வலதுபுறம் இருக்குது. இதில் வந்து தெருவோரம் வந்து ஒரு அண்ணா வந்து மரக்கறியில் விற்று கொண்டிருக்கிறார். அப்படியே வந்து இங்காலயம் வந்து ஒரு ரோட்டோரமாக ஒரு கடையில் வந்து கொய்யா பழம் வந்து வைக்கப்பட்டிருக்கு.
வேண்டி மரத்துதான் மரத்தாங்க. ஓ இல்லை, இங்கே இருந்து ஒரு ஆள் கொண்டு வந்த மரத்து.
கிலோ முந்நூறுவா.
ஆ ஆ
என்ன
இல்லை இல்லை, இந்த அன்றாபுரத்துலேருந்து வர இருக்கு தானே, வெறும் பச்சை தண்ணி.
ஓ இல்லை என்ன தம்பி, இது ஊர் கொய்யா, ஊர் கொய்யா.
அவ இதில் ஒன்று நிலத்தை விடுங்க.
எவ்வளோ வந்து கிலோ?
முந்நூறுரூவா.
இந்த கொய்யா வந்து
வளரில்லை தம்பி, நான் உங்களுக்கு பார்த்து
ஊர் கொய்யா பழமா கிலோ வந்து முந்நூறுரூவாவாம். அதில் ஒரு
இது வந்து பெரும்பாலும் பார்த்தா ஹைப்ரிட் வேண்டி சாப்பிட்டு பார்ப்போம் என்னம்மா இருக்குன்னு சொல்லி. இப்போ கடிக்கிறேன்னு ஒரு கொய்யாக்காய் பண்ணுறார் அவர்கிட்ட சிலவில்
வந்து இந்த கொய்யா பழத்தை வாங்கிட்டோம். இதை வந்து இதுலேயே வச்சு வெட்டி சாப்பிட்றது தான். அவாட்டியை வந்து கத்தி கேட்டு கொண்டிருக்கிறோம்.
ஒரு சொப்பினு தாங்க.
இதை வெட்டுவோம்.
வாங்காய்.
இப்போ வந்து இந்த ரோட்டு கடையில் வந்து ஒரு கொய்யா பழம் வாங்கினாங்க. உண்மையிலே இனிப்பாக கிடக்கு. பெரிய கொய்யா பழம் நாங்கள் ஊர் கொய்யா வாண்டு கிட்ட தான் வாங்கினாங்க. நல்லா இருக்கு. ரஞ்சித், கொய்யா பழம் எப்படி இருக்கு? நீர் தான் வாங்கி நீர்.
ஆனா எங்கண்ட சின்ன கொய்யா பழத்துல டேஸ்ட் வராது.
அதான் இனிப்பாக இருந்தாலும்.
ஆ ம்.